எழுத்தாளர் மாலனின் தோழி நாவலின் இரண்டாம் பாகம், அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எவ்வளவு? நூற்றி எண்பது பை நூற்றி இருபது. வாட்? மருத்துவர் அதிர்ந்தார். ஆமாம் டாக்டர், ரீடிங் அப்படித்தான் காட்டுகிறது. பிபி எதில் பார்த்தாய்? டிஜிட்டலா மேனுவலா? டிஜிட்டல் தான் டாக்டர். நீ நகரு என்று செவிலியரை விலகச் சொல்லிவிட்டு வித்யாவின் படுக்கை அருகே சென்ற டாக்டர், டிஜிட்டல் எப்போதும் சரியாக இருக்காது, போய் பிபி அப்பாரட்டஸ் எடுத்து வா என்று சொல்லிவிட்டு இசிஜி வரைபடத்தை எடுத்து பார்த்தார். கவலையில் ஆழ்ந்தார். இரத்த அழுத்தம் பார்க்கும் கருவியை கொண்டு அவரே பரிசோதித்தார். You are right, ஒன்றும் பெரிய வித்தியாசமில்லை என்றார் செவிலியரிடம். மெல்ல கண் திறந்து பார்த்த வித்யாவிடம் சொன்னார். You are lucky, ஸ்ட்ரோக்கிலிருந்து தப்பித்து விட்டீர்கள் என்றார். வித்யா மெல்ல புன்னகைத்தாள். ஆனால் ஆபத்திலிருந்து தப்பிக்கவில்லை. உங்கள் இரத்த அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஹைப்பர்டென்சிவ் கிரைசிஸ். உங்கள் இதய துடிப்பு குறைந்திருக்கிறது. அறுபது இருக்க வேண்டும், ஆனால் அதைவிட கீழாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப கீழாக இல்லை, மைல்டு பிராட்டிகார்டியா. பொதுவாக அதிக இரத்த அழுத்தம் இருந்தால் இதய துடிப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் விஷயத்தில் சற்று மாறாக இருக்கிறது. இதய அறையின் சுவர்கள் தடித்திருக்கலாம், அதையும் செக் செய்து பார்ப்போம். தைராய்டு மாத்திரைகள் சாப்பிட்டு வருகிறீர்களா, இல்லை நீங்களாகவே முடிவெடுத்து நிறுத்திவிட்டீர்களா? டாக்டர், என்னென்னவோ சொல்கிறீர்கள். என்னை அவ்வளவு எளிதாக பயமுறுத்தி விட முடியாது. I know I know என்று டாக்டரும் சிரித்தார். இது வெறும் களைப்பு தான், அன்று வேலை கொஞ்சம் ஜாஸ்தி என்றாள் வித்யா. நீங்கள் சொல்வது போல் இருக்க வேண்டும் என்றுதான் நானும் விரும்புகிறேன். ஆனால் பாருங்கள், அறிவியலுக்கு பொய் சொல்ல தெரியாது <laughs> என்று சிரித்தார் டாக்டர். வித்யா ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். கை உயர்த்தி அதை அமர்த்திய டாக்டர், நோ ஆர்கியூமெண்ட்ஸ், இன்றைக்கு வேண்டாம், இன்றைக்கு நன்றாக ஓய்வெடுங்கள், இன்று நிறைய தூங்குவீர்கள், அதை பற்றி பயப்பட வேண்டாம். இன்னும் சில ரிப்போர்ட்ஸ் வர வேண்டும், வந்த பின்பு முடிவெடுக்கலாம் என்றார். அறையை விட்டு வெளியே வந்ததும் சித்ராவை தனியே அழைத்தார். இன்று யாரையும் பார்க்க அனுமதிக்க முடியாது, உங்களை கூட. இன்னும் சில மணியில் இரத்த அழுத்தத்தை இயல்பு நிலைக்கு அருகில் கொண்டு வந்து விடுவோம். பேஸ்மேக்கர் வைக்க வேண்டி வரலாம், அதை அப்புறம் யோசிப்போம்.
அப்படின்னா என்ன டாக்டர்? ஒரு சின்ன ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருக்கலாம், பார்ப்போம், பயப்பட ஒன்றுமில்லை. ஆனால் சித்ரா பயப்பட வேறு விஷயங்கள் நேர்ந்தன. நாடாளுமன்ற தேர்தலில் வித்யாவின் கட்சி பயங்கரமாக அடி வாங்கியது. அருட்செல்வன் அணி கணிசமான இடங்களை பிடித்தது. பிரதமரின் கணிப்பு பொய்க்கவில்லை. அவர் கட்சி வட மாநிலங்களில் திணறியது. மற்ற மாநிலங்கள் ஜெயித்து தனிப்பெரும் கட்சியாக தத்தளித்து கரையேறியது. ஆனால் ஆட்சி அமைக்க போதிய எண்ணிக்கையின்றி நொண்டியது. அருட்செல்வன் கட்சி ஆதரவளிக்க முன்வந்தது. ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை வைத்து வலியுறுத்தியது. அது சித்ராவின் உறவினர் வீடுகளில் நடந்த சோதனையின் அடிப்படையில் வித்யா மீது வழக்குகள் போட வேண்டும். பரபரப்பை பணம் பண்ணிவிட பத்திரிகைகள் போட்டியிட்டன. அவனுக்கு காத்திருந்த வாய்கள் அசை போடத் தொடங்கின. ஆட்சிக்கு ஆபத்து என கேள்விக்குறியோடு தலைப்பிட்டது கழுகு கண். வித்யாவிற்கு விலங்கு என வினா குறியிட்டது. உளவாளி சித்ரா வெளியேற்றப்படுவார் என ஜோசியம் சொன்னது. சின்ன கோமாளி முதல்வர் பதவியில் இருக்கும் ஒருவரை கைது செய்ய முடியுமா? முன்னுதாரணம் உண்டா என விவாதித்தது அல்லி. நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பது நல்லது என்றான் சாமிநாதன். யூகங்களுக்கும் உளறல்களுக்கும் நாமேன் பதில் சொல்ல வேண்டும் என்றாள் வித்யா. அமைதியாக இருந்தால் மக்கள் அவர்கள் சொல்வதையே உண்மை என்று நம்புவார்கள். என் விசுவாசிகள் நான் தவறு செய்தேன் என்பதை நம்ப மாட்டார்கள். என் எதிரிகள் நான் தவறு செய்யவில்லை என சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். ஒரு அறிக்கையாவது விட்டால் நல்லது. உங்களிடத்தில் நான் இருந்தால் அதைத்தான் நான் செய்வேன். என்னிடத்தில் நீங்கள்? வித்யா புருவங்களை உயர்த்தினாள். ஆனால் அன்று மாலையே அவளது அறிக்கை வந்தது. இது என் மீது களங்கம் கற்பிக்கும் முயற்சி. எனக்கு உறவினர்கள் யாரும் இல்லை. இந்த வழக்குகள் அரசியல் உள்நோக்கங்கள் கொண்டவை. என்னை யாரும் மிரட்டி பணிய வைக்க முடியாது என்றது வித்யாவின் அறிக்கை. ஐயையோ, என்ன சொல்றாங்க பாத்தீங்களா என்று பதறி கொண்டு வந்தாள் சித்ரா. அவள் சொல்லுவது சரிதான். இது அரசியல் காரணமாக போடப்படும் வழக்கு. இதை அரசியலை கொண்டுதான் எதிர்கொள்ள வேண்டும். அது இல்லைங்க, சித்ராவை பொருட்படுத்தாமல் பேசிக்கொண்டு போனான் சாமிநாதன். அதற்கு அரசியல் நம் கையில் வர வேண்டும். இதை வித்யாவிடம் மட்டும் விட்டுவிட முடியாது. அப்படின்னா அதை எப்படி செய்வது என்றுதான் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் நல்லா ஆற அமர்ந்து உட்கார்ந்து யோசியுங்க. ஆனால் அதுக்கு முன் இதை பாருங்க. எதை? எனக்கு உறவினர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதானே? உண்மையா பொய்யான்னு பட்டிமன்றம் நடத்த நான் வரலை. ஆனால் அதை அவங்க கோர்ட்டில் சொன்னால் என்னாகும்? என்னாகும்? அவளையே உற்று பார்த்தான் சாமிநாதன். அவ்வளவு பழியும் நம்ம மேலே விழும். நம்ம குடும்பம் மொத்தமும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். சாமிநாதன் முகத்தில் இருள் படர்ந்தது. என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
பதற்றத்தில் சித்ராவின் குரல் உயர்ந்தது. புத்தக அடுக்கிலிருந்து எதையோ எடுக்க புத்தகங்களை துழாவிக் கொண்டிருந்த வித்யா நின்றபடியே திரும்பி பார்த்தாள். என்ன சொல்லிவிட்டேன்? எனக்கு குடும்பம் கிடையாது என்று சொல்லியிருக்கிறீர்களே என்றான் சாமிநாதன். ஆமாம், அதுதானே உண்மை. அப்படியா? அப்படியானால் நாங்கள் எல்லாம் யார் என்றாள் சித்ரா. கூட வருபவர்கள் எல்லாம் கூட பிறந்தவர்கள் ஆகிவிடுவார்களா? என் அண்ணன் பொண்ணு கல்யாணத்தை நீங்கள் தான் நடத்தி வைத்தீர்கள். அப்போது அவரை என் அண்ணன் மாதிரி என்று சொன்னீர்களே. சொல்லியிருப்பேன். சம்பிரதாயமாக சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் சாசனமாகிவிடுமா? நீ கூட கட்சிக்காரர்களே அண்ணே என்று அழைக்கிறாய். அவர்களோடு உன் சொத்தை பகிர்ந்து கொள்வாயா? ஆனால் நீங்கள் என் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் கம்பெனி ஆரம்பித்து கொடுத்தீர்கள். ஆனால் அவற்றிலிருந்து எனக்கென்று பத்து பைசா எடுத்து கொண்டிருக்கிறேனா? அதிலிருந்து தான் தேர்தலுக்கு செலவழித்திருக்கிறோம் என்றான் சாமிநாதன். தேர்தலில் ஜெயிக்க பணம் மட்டும் போதுமா மிஸ்டர் சாமிநாதன்? பணமும் வேண்டும். ஆம், பணமும் வேண்டும். ஆனால் பணம் மட்டும் போதாது. நம் கட்சிக்கு கிடைத்த வெற்றியெல்லாம் எனக்கு கிடைத்த வெற்றி, வித்யா என்ற இந்த தனி மனுஷிக்கு கிடைத்த வெற்றி. அதையெல்லாம் உங்கள் அகந்தையாலேயே அழித்து விடுவீர்கள் போல் இருக்கிறது. என்ன சொல்கிறீர்கள்? வித்யாவின் முகம் சிவந்தது. வெளிப்படையாகவே சொல்கிறேன். நீங்கள் பிரதமரோடு மோதாமல் இருந்திருந்தால் நமக்கு இந்த நிலை வந்திருக்காது. ஓஹோ, அதற்காக அவர்கள் சொல்கிறபடியெல்லாம் நாம் ஆட முடியாது. அரசியலுக்கு வந்துவிட்டால் ரோசம் தன்மானம் எல்லாம் உதிர்த்து விட வேண்டுமா? அப்படி இல்லை. உங்களை குறிவைத்துத்தான் இந்த வழக்கே தொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒதுங்கி கொண்டு விட்டால் இதன் தீவிரம் குறைந்துவிடும். அப்படியென்றால்? சாமிநாதன் சற்று தயங்கினான். பின் செருமிக் கொண்டு சொன்னான். நேரடியாகவே சொல்கிறேன். நீங்கள் கொஞ்ச காலம் பதவியிலிருந்து விலகி இருங்கள். முதல்வர் பொறுப்பை என்னிடம் கொடுங்கள். நான் எல்லாவற்றையும் பேசி சரி செய்கிறேன். வாட் என அதிர்ந்தாள் வித்யா. ஓ, அதுதான் உங்கள் திட்டமா? நடக்காது மிஸ்டர் சாமிநாதன், நெவர். பின் உறுதியான குரலில் சொன்னாள். இது என்னை குறிவைத்து தொடுக்கப்பட்ட வழக்குதான். என்னை அரசியலில் இருந்து அகற்றிவிட்டால் எத்தனையோ பேருக்கு சௌகரியமாக இருக்கும். ஆனால் இந்த வித்யாவை அச்சுறுத்தி பணிய வைக்க முடியாது. அவள் சண்டையிட்டு சாவாளை தவிர மண்டியிட்டு மடங்க மாட்டாள். ஈகோ பார்க்காதீர்கள் அக்கா, அதுதான் எல்லோருக்கும் நல்லது என்றாள் சித்ரா. ஏன் இருவரும் இப்படி பதறுகிறீர்கள்? வழக்கை நான் பார்த்து கொள்கிறேன். இவர்களால் எதையும் நிரூபிக்க முடியாது. நம் வக்கீல்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைக்கா. ஆவணங்கள் நமக்கு எதிராக இருக்கின்றன. எல்லா கம்பெனிகளிலும் நீங்கள் பங்குதாரர். அது நமக்கு எதிராக போகும் என்கிறார்கள் அக்கா.
எந்த கம்பெனியிலிருந்தும் நான் லாபத்தில் பங்கோ ஊதியமோ பெறவில்லை. எந்த இயக்குனர் கூட்டத்திலும் நான் பங்கேற்கவில்லை. எந்த ஆண்டு கூட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை. எந்த ஆவணத்திலும் என் கையெழுத்தில்லை. ஒரு கௌரவத்திற்காக என் பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த வக்கீலை சொல்ல சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், எதையும் நிரூபிக்க முடியாது. அவர்கள் அப்படி சொன்னால் நாங்கள் மாட்டிக்கொள்வோம். அப்போது நாங்கள் வேறொன்று சொல்ல வேண்டி இருக்கும் என்றான் சாமிநாதன். என்ன சொல்வீர்கள்? நாங்கள் உங்கள் பினாமிகள், நீங்கள் சொல்லித்தான் எல்லாவற்றையும் செய்தோம் என்று சொல்வோம். அப்படி கூட சொல்வீர்களா? வித்யா திடுக்கிட்டாள். பிளாக்மெயில் செய்கிறீர்களா சுவாமிநாதன்? அவள் குரல் உயர்ந்தது, முகம் சிவந்தது. பின் okay, do what you want என்று சீறினாள். அறையில் இறுக்கம் நிலவியது. அக்கா, அரை நாள் கூட நாமெல்லாம் ஜெயிலில் போய் இருக்க முடியாது. பிறந்ததிலிருந்து வசதியாக வாழ்ந்து விட்டீர்கள். பணம், புகழ், அதிகாரம், ஆள், அம்பு, சேனை என்று அரசியைப் போல் இருக்கிறீர்கள். அதையெல்லாம் இழந்துவிட்டு அங்கே போய் புழுங்கிக் கொண்டிருக்க வேண்டுமா? அதுவும் இப்போது உங்களுக்கு உடம்பு முன்போல் இல்லை. நானேன் ஜெயிலுக்கு போக வேண்டும்? புருஷனும் பொண்டாட்டியுமாக என்னை மிரட்டுகிறீர்களா? அப்படியெல்லாம் இல்லை. அவர் சொல்வதைத்தான் கேளுங்களேன். உன் அவர் என்னதான் சொல்கிறார்? நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். தில்லியோடு பேசுகிறேன். அவர்கள் காலில் விழப்போகிறீர்களா? அவர்களோடு மோத வேண்டியதில்லை. ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்க வேண்டும். ஓஹோஹோ, பால்காரர்! வித்யா விழுந்து விழுந்து சிரித்தாள். சித்ரா, உங்க அப்பா சொன்னது சரி, பால்காரர். சித்ரா சிரிக்கவில்லை. சாமிநாதன் முகம் இறுகியது. அவன் மாமனார் எதிரே நின்று கொண்டு எகத்தாளமாக சிரிப்பது போல் இருந்தது. என்ன என்று கையை ஓங்கிக் கொண்டு பாய்ந்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காத வித்யா பின்னோக்கி நகர்ந்தாள். கட்டில் கால் தடுக்கி விழுந்தாள். தலை டங் என்று கட்டில் சட்டத்தில் மோதியது. பின் மடங்கி சாய்ந்தது. பதறிப்போன தம்பதியினர் ஆஸ்பத்திரியை அழைத்தார்கள். ஆம்புலன்ஸ் வந்து வித்யாவை அள்ளி போட்டுக்கொண்டு விரைந்தது. ஆஸ்பத்திரியில் அவளை இறக்கிய போது டாக்டர்கள் கைப்பிடித்து பார்த்தார்கள். கழுத்தில் கிடந்த ஸ்டெத்தஸ்கோப்பை காதில் மாட்டிக்கொண்டு சோதித்தார்கள். பின் உதட்டை பிதுக்கிக் கொண்டு பெட்ஷீட்டை எடுத்து முகத்தை மூடினார்கள். பின் சொன்னார்கள், சாரி, தாமதித்து விட்டீர்கள். She is dead. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.